ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. அதாவது கும்பாபிஷேகம் எல்லாமே காலையிலே முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ ஈவினிங் டயத்தில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அங்கனக்குள்ளே அந்த யாகம் பண்ணியிருப்பாங்களா, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புல்லெல்லாம் நிறைய வளர்ந்துருக்கும். ஸோ அந்த புல்லெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் போயிட்டு நம்ம கரைக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாயந்தர டயத்தில் ரெடி ஆகிட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ காய்கறி பழம் எல்லாத்தையும் வச்சு மறுபடியும் ஒரு பூஜையை போட்டாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் அங்கனக்குள்ளே போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு அந்த புல் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு கூடையில் வச்சுட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ இப்போ இதை நாங்கள் ஊர் ஊரு கிடையாது, இந்த ஒரு மாதிரி ஒரு தெரு வழியாக சுற்றி ஒரு மாதிரி போயிட்டு அங்கே போயிட்டு கரைக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே எங்கள் தெருவில் பார்த்திங்கன்னா இந்த முளைப்பாரி இந்த மாதிரி எடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்போனா நாங்கள் அங்கே போய் தான் கரை கரைப்போம். போன வருஷம் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்கள் அந்த சைடு தான் போயிட்டு கரைச்சோம். இதுக்கு முன்னாடினா பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்லேயே இருக்குது, அந்த பக்கம் நாங்கள் கரைச்சிட்டு இருந்தோம். பட் இந்த தடவை தண்ணி இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு போகிற நிலமை ஆயிடுச்சு. அது மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூடையை தூக்கிட்டாங்க. ஒரு அஞ்சு ஆறு கூடை கிட்ட வந்துச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா புல் அந்த முளைப்பாரி வந்து வளர்ந்துருந்துச்சு. அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு அப்படியே சா கோயில் இருக்குது பார்த்தீங்களா, சாமியை கும்பிட்டு அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு சுற்று சுற்றிட்டு அப்படியே பூஜையெல்லாம் போட்டுட்டு அதை கொண்டு போயிட்டு நம்ம கரைக்கணும். அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி அந்த பால் குடம் எடுக்கிறதுக்காக காப்பு கட்டியிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த காப்பி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கலட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா மாங்கு மாங்குன்னு கலட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, அதனால் பார்த்தீங்கன்னா அதையும் அந்த தண்ணியிலே போட்டுடலாம் அப்படின்ட்டு எல்லாருமே காப்பெல்லாம் கலட்டி அந்த இதுக்குள்ளே போடுறதுக்காக எல்லோரும் பொறுப்பாக இறங்கி கலட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு அப்படி பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பேக்ரவுண்டில் சூப்பராக இருந்துச்சு. பட் என்ன அந்த இதை நம்மளால் போட முடியாது, அதனால் சும்மா நானே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இல்லைனா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்காகவே ரெண்டு மூணு நாள் தள்ளி போயிடுச்சுங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைக் கொஞ்சம் இந்த காப்பிரைட்டுன்னு வந்ததுனால பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் டிலே ஆகிட்டே இருந்துச்சு வீடியோ போடுறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலானதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது மாதிரி எல்லாமே பண்ணிவிட்டு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா திருநீர்லாம் பூசி விட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகையிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேசிக்கிட்டே போனாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை ஒரு கிலோமீட்டர் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் நடக்கணும். நடந்து போயிட்டு அங்கே போய் கரைக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும். பட் நடக்கும் போது நமக்கு தெரியாது அந்த அளவுக்கு. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே நடப்போமா, அதனால் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் தெரியாது. இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் போயிட்டுருந்தோம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நிழலாக இருந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா நடக்கவே நாங்களே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நாங்களும் முளைப்பாரியெல்லாம் போட்டுட்டா கரைக்கிறதுக்கு இந்த மாதிரி நடந்து போய் தான் ஆகணும். ஆனால் ஜாலியாக இருக்குங்க. எல்லாருமே ஜாலியாக பேசிக்கிட்டு செம்ம ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நான் இவ்வளோ தூரம் நடக்கணுமா அப்படிங்கிற ஃபீலிங்கே வராது. அதுவும் இல்லாமல் பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இந்த மாதிரிலாம் நாங்கள் போவோம். செம்மையாக இருக்கும்.
எல்லோரும் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி காப்பெல்லாம் கழட்டி கொடுத்துட்டாங்க. பட் எல்லோரும் கும்பாபிஷேகம் நடந்ததுனால டயர்டாகி தூங்கிட்டாங்க. நாங்கள் ஒரு கொஞ்சம் பேர் மட்டும் போயிட்டு என்ன வேலை அங்கே ஒரு வேலையும் கிடையாதுங்க. போயிட்டு அந்த இதை தண்ணியில் கரைச்சிருவாங்க, அவ்வளோதான். மித்தபடி நாங்கள் பொங்கல் சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முளைப்பாரியெல்லாம் வச்சு கும்மியெல்லாம் அடிக்கிறது இந்த மாதிரி வேணா நடக்கும். பட் இந்த தடவை அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இது சும்மா அந்த இது நம்ம தண்ணியில் போடுறது தானே, அதனால் அந்த அளவுக்கெல்லாம் கொஞ்சம் கிராண்டெல்லாம் கிடையாது. ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் போனதில் எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு. அப்படி போயிட்டு சுற்றி பார்த்துட்டே போனோம் நாங்கள். நிறையா விஷயங்கள் இருந்துச்சு. ஆனால் என்ன எல்லோரும் எங்களை ஒரு வித்தியாசமாக பார்த்தாங்க. அதுதான் கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு. மித்தபடி பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக அப்படியே போய்கிட்டே இருந்தோம். போகையிலே பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டயத்தில் இருக்குங்க. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சா. இந்த சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சைடு இந்த சைடும் ஃபுல்லும் பச்சை பசேன்னு இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த சவுண்டெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த ஒரு மாதிரி சவுண்டு இருக்கும் பார்த்திங்களா. அந்த அமைதியாக இருந்தாலே அங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது ஓடுற சவுண்டு இந்த மாதிரிலாம் கேட்கும்ல, அந்த மாதிரி தான் கேட்டுகிட்டு இருந்துச்சு. நாங்களும் பார்த்திங்கன்னா அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டு தான் இருந்தோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அங்கே பார்த்திங்கன்னா இந்த தடவை தண்ணியுமே அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. மீனெல்லாம் மீன் பிடிக்கிறதுக்கு வலையெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நிறைய மேட்ரு இருந்துச்சு. இன்னொன்று ஒன்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். எங்கள் ஊரில் தேட்டரே பார்த்திங்கன்னா இங்கனக்குள்ளே தாங்க இருக்குது. இதுதான் எங்கள் ஊர் தேட்ரு. சூ சூப்பராக இருக்குங்க. சின்ன பிள்ளைலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ விரும்பி விரும்பி பார்ப்போம். இந்த தடவை பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபோன்லேயே வந்துருச்சா, நம்ம ஃபோன்லேயே பார்க்குற சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. முதல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தேட்டருக்கு ஓடி போயிட்டு அந்த படத்தை பார்க்கணும், அது ஒரு ஸ்க்ரீன் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய கற்பனை பண்ணிவிட்டு நாங்களாம் போவோம். இப்போ யாருமே அந்தளவுக்கு போகிறதில்ல. போகிறாங்க, பட் மேக்ஸிமம் அந்தளவுக்கு போகிறதில்ல. ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா டெலகிராமில் லிங்க் போட்டு விட்றானுங்களா. ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ எல்லாமே பார்த்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூவி எல்லாமே நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சு போச்சு. சரி, அது எதுக்குங்க நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்து விட்டோம். ஸோ இங்கனக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்திருக்கோம். இங்கே தான் முளைப்பாரியெல்லாம் தூக்கிட்டு இங்கனக்குள்ளே வச்சுட்டு நாங்கள் கும்மியெல்லாம் அடிப்போம். சுற்றி பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் ஈவினிங் டயத்தில் அந்த சன்செட் டவுன் ஆகிற சமயத்தில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாகவே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கிட்டு பாருங்களேன், அப்படியேவும் அந்த தண்ணிக்கு அதுக்கும் பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சிங்க. ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு. எனக்கு காற்றும் பார்த்திங்கன்னா செம பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அந்த தண்ணியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த ஒரு கூலிங்கான காற்று வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே வச்சாச்சு. வச்சு முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பூஜையை போட்டுருவாங்க. போட்டு தீபாராதனையெல்லாம் காட்டி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போய் அந்த தண்ணியில் தட்டிடுவாங்க. அவ்வளோதான். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.
அருமை மாறி கதை படிக்க தானானே நானே நன்னே தானே நன்னே நானே. அம்மா வாரா அம்மா வாரா கம்மா கரையோரம், அவ அத்த சாம நேரம், அவ அழகு பாத சிலம்பின் ஓசை கேட்குது வெகு தூரம். தனம் தானானே தானே நன்னே தானே நன்னே நானே. கோயிலுக்குள் குடியிருப்பா குழந்த மாரியாத்தா, கண்ணு கூசும் அவளை பார்த்தா, நாம கூவி அழைத்தோம்னா ஓடி அவ வருவா. தனம் தானானே சாமிக்கு தொடுத்து வந்தோம் ஊசி முனையாளே. அவரை கடலை சிறுபயறு தானியங்கள் அத்தனையும் எடுத்து வந்தோம் காளிக்கு. தெற்கு தெரு தோழிகளா பாரிகளா முட போட, அட வடக்கு தெரு தோழிகளா பாறைகளா முட போட, வாய கட்டி வயித்த கட்டி வளர்த்தோமா என் மோளைய, வைகையாத்து தண்ணியிலே போரேயே என் மோளைய. அண்ணனே தனம் தானே நன்னே நானே தனம் தானானே நானே நன்னே நானே நன்னே. ஐயப்ப சாமி அந்த தேர் மேல தேர் மேல வரும் நம்மூரு காளிக்கு தேர்.
இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க. இப்படி தான் நாங்கள் சும்மா நின்றுக்கிட்டே அப்படியே பாட்டு பாடிட்டு கும்மியை தட்டிட்டு அவ்வளோதான். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருவாங்க.
இதே மாதிரி பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டுட்டா முடிஞ்சிருச்சு. அதை அப்படியே திரும்பி பார்க்காம நம்ம போகணும். இன்னொன்று வந்து அங்கனக்குள்ளே ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயில் பார்த்திங்கன்னா செம்ம பவர்ஃபுல்லான கோயிலாக சூப்பராக இருக்கும். அதனால் இதெல்லாம் தட்டி முடிச்சதுக்கப்புறம் அங்கே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நம்ம போயிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புற மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கொட்டி முடிச்சிட்டாங்க. பாருங்களேன், ஒரு ஒரு திருவிழாவே நடந்து முடிஞ்ச மாதிரி இருந்துச்சுங்க. பட் என்ன கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு, என்னடா அதுக்குள்ளேயும் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்கும், தினமும் பாட்டு போட்டு விட்ருவானுங்க, நல்லா கலகலகலன்னு இருந்துச்சு. ஏரியாவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக இருந்தாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா பூக்குழி வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா அதுதான் பெரிய பூக்குழியேவும் அது ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் அடுத்தடுத்த festival வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ நம்மளும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் கொட்டுனதுக்கப்புறம் பக்கத்துலேயே காப்பு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொட்டி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் எல்லா எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அங்கே தான் போயிட்டு நம்ம சாமியை கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பணும், திரும்பி பார்க்காம கிளம்பணும். இதுதான் ப்ராசஸேவும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சாமியை கும்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எண்டுக்கு வரப்போகுது. இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.